ஐயோ வாயில அடிச்சுக்கலாம்டா.
நீ அடிச்சுக்காத, நான் சும்மா தாங்கிறேன்.
ஓ
சாரி சாரிம்மா, சாரி சாரி. ஐயோ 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 தம்பி தம்பி தம்முனுறா தம்முனுறா.
யாரா
என் தம்பி தம்முன்னு யார் அடிச்சாலும் தம்முறான். ஆனா நீ அடிச்சா மட்டும் பண்டு பண்டு போட்டுக்கிறான். தம்பி தம்முன்னு நான் பார்த்து ஆ ஆ அவனெல்லாம் பார்க்க முடியாது.
யாரு உன் வண்டியில வந்தானா?
நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
அவன் தம்பி வந்தான்.
யாருக்கும் தெரியாது. பார்த்தா போதும் தூக்கி மூத்த கொடுத்துட்டு போடுவாளுங்க. நீ கூட
ஆமா, எங்க இருக்காரு அவரு?
வந்துக்கிறாருண்ணா, இதோ வராரு பாரு, வந்துட்டார் பாரு, வந்துட்டார். அவருக்கு நினப்பு நான் தான் தூக்குறேன். ஏற்கனவே 48 பேர் தூக்கி வீடு இவர் நான் தான் தூக்கணும். இதில் வேற சக்குத்தெல்லாம் மாட்டுறாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், என்னாச்சு?
தலையை எனக்கு வேற வேற இல்லை, புலம்புற தான் எனக்கு. என்னடா தலைப்பியா போரா கூண்டு மாதிரி செய்யலாஜா போடா பாரா, நாலு குருவி பறந்து போகுது பாரா.
வருவாய் பயலே.
ஆ ஐயோ ஐயோ மொண்டாட்டி தாலியா சேட்டுக்கல்ல வைக்க சொன்னா வைக்கலான்னு சேட்டுக்கடை தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
என்ன இது கைத்தில் வாங்கலையா? அதையா நீ போடுகிற? சரி,
போன வாரம் கூட சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க ஒரு வாரம்.
விட்டதே நான் தானா?
ஏன்டா டாபர் ரோல் கூட பார்க்குறாங்க. ஆ
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை ஒரு ஒட்டியான வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஆ ரப்பாங்களா ஏண்டா இங்கே போச்சுக்கிறாளடா, ஒட்டான் செய்யணும் 3 நாள் ஆகுமாடா?
அதற்கு சேட்டு கடைக்காரன், ஆமா, அதற்கு சேட்டு கடைக்காரன் அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஓஹோ ஆடா போய் அதான் சேட்டுக்காரன் அம்மாவை வச்சுன்னு விட்டு விட்டு செஞ்சானா, ராவி ராவி செஞ்சானா?
சாருமதி தூக்கி போய் அவங்க வீட்டில் விட்டேன். அருமையா செய்வான். அவனை போல ஒரு நகை செய்ய முடியாது.
டேய் நீ சூப்பர்ரா, நீ எல்லாத்துக்கும் சொல்கிற பாரு கரெக்டா. பரவாயில்ல விடு, இருக்கட்டும். எங்கே போயிட்டா பாரு கூப்பிடு.
இல்லை, தாகம் அதிகரிக்கிறது, நீர் அருந்த சென்றிருக்கிறார்.
ஆ எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்லுவா. ஒத்துரா நான் போகிறேன்.
புறப்படு.
போயிட்டோம்.
ராஜா, நைனா, நல்லா தானே ராஜா? என்ன ஏம்பா? ஏ குட்டி, ஏண்டா இப்ப நல்லா தானே இருந்த?
தலை சுத்துதுடா, தலை சுத்துது. நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை கூட போனதில்லை.
ஏன் ஏன் ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் என் தலை சுத்து வந்துங்க.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் தெரியாத குன்றை பார்த்தேன் மலையை. என்ன போ.
ஐயோ
என்னாச்சு?
ஐயோ, தொப்புளோட வரல விட்டு விட்டு ஆடுறான்.
அவன் எதிர்க்க தொப்பல கட்ட வரணும்.
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
படுவாய் பாரு. ஏன்
எங்க ஆயாக்கு வயிறு வச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புன்னு வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சு ஏத்துரும்.
டேய்,
அதே போல வச்சு நான்
உன் ஓயா தொப்பலும் என் அந்தரங்க காதல் தொப்பலும் பார்த்துனே இருக்கிறியா?
எல்லாம் ஒன்னா தாங்கிது விடு. ஆ ஆ சரிங்க வா.
தொப்புள்ள விரல விட்டு ஆட்டாதடா.
அப்போ வேற எங்க அவன் சொல்றா பாரு, தொப்புள்ள வைக்காத வாயில் வைன்றாவா.
ஏய், அவர் ஒரு விகடக்கணிடா.
ஏய் அல்லதான்.
ஐயோ மாரியத்தா தாயே.
ஆ நான் வரல. ஏய் தலைவா, நான் என்ன சொல்றேன்னா,
கோபப்படாத.
ஏங்க இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னம்மா நீங்களும் இந்த மாதிரிலாம் கவுண்டர் போட்டா எப்படி அது?
மோ நீங்க ஆமா கவுண்டர் போகிற செந்தில் போடுங்கம்மா.
செந்திலா?
ம்
இல்லை நான் என்ன சொன்னேன் இப்போ?
கவுண்டர் போகிறேங்க.
அது சொல்லல.
ஆ
என்ன சொன்னேனே?
அதான் கவுண்டரு.
ஏ டே கவுண்டரு, அது இல்லடா,
டேய்,
ஆ மாரியாத்த தாயவா?
மாரியத்தா தாயே சொன்னேன். அதான் ஆ எங்க அம்மா தாலி வாங்க.
ஏன் தாயே நம்ம எல்லாம் வாங்க. எங்கள் அம்மா தானே அத்துரு. எங்கள் அப்பங்காரன் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. எங்கள் அப்பங்காரன் வந்து அத்துரு.
ஏன்
ஒரு குவாட்ரு வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான்பா. ஒரு பையங்கிறேன்னு ஒரு நைட்டு தரேன், நான் உக்கால போய் நான் குடிச்சா மட்டும் குறை மாதிரி வந்து உக்காந்துக்கிறான்.
யாரு?
நைட்டு குத்திட்டு குடிக்கும் எங்கள் அப்பங்காரன்.
ஆ,
ஆ அவனுக்கு குடிச்சு நான் குடிக்கணும் தெரியுமா?
நல்ல குடும்பம்டா இது.
ஏங்க நாங்களாம் வாய வைக்கிறோம் நாட்டை தெரியுமா?
எதை
நான் 3 குவாட்ரு, எங்கள் அப்பா 3 குவாட்ரு, 6 குவாட்ரு.
எதுக்கு?
ஒரு குவாட்ரு 20 ரூபா வரி, 6 குவாட்ருக்கு 120 ரூபா காட்டுறேன் நான் தெரியுமா? பாசுறா. ஆ ஆ எதுக்குல நம்ம எங்கே போகிறோம்?
ஓய் பயிலை. சரி, எதற்காக அழைத்தாய்? போருக்கு.
சண்டைக்கு போகிறோம்.
ஆ,
எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்தன் 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான். அதான் போர்.
ஆமா
நம்மளும் போனால் 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும், அதான் போர்.
ஆமா.
ஆனால் நீ வந்துக்கிற இடம் எந்த நான் எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற இடம்.
எங்க? ஆ,
எனர்ஜி ஃபுல்லாக இங்கே விட்டுட்டு அங்கே வந்து சண்டை போடுறதுக்கு வாழ்த்துக்கு பிடிக்க மாட்டேன். நின்னுங்க இருப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு வந்துடுவான்.
ஏய், என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
என்ன தெரியுமோ? சரி பரவாயில்ல இருக்கட்டும், போய் வா.
தற்சமயம் ரெண்டோரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ
ஒரு புறமாக.
பேசுவா பேசு.
ஓ,
ரெண்டு ஒரு வார்த்தை பேசணுக்குள்ள எங்க விட்றான்? பரவாயில்ல வா போ. கண்ணுக்கு மாரியே நிற்கிறா பத்தினியா.
என் பத்தினிடா, தர்ம பத்தினி.
இன்னும் கொஞ்ச நேரம் மொத்தம் மேடை எரிக்க போறேன்.
ஏய், என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து
அப்பா உஷாரா இருப்பா, எஞ்சாலும் எரியும்.
ஏன்
ஆனா இந்த மாதிரிலாம் பேசுறான், நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏமா என்ன தூக்கிடுவாண்ணா?
நிஜமா சொல்றேன். ஏய் என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. என்ன பொழுது
நான் சொல்லு, அது கையை வந்துச்சே போடு.
நீ நன்னா வேர்க்க மாட்டேன்.
ஏமா வயிறு எரியுது? ராவா குஷியாண்ணா? ராவாலாம் குடிக்கக்கூடாது, தண்ணி கலந்து குடிக்கணும்.
ஏன்
தண்ணி கலந்தா கூட அப்படியே குடிக்காதீங்க. வாய்ப்பை வாங்கி வந்து தோலை உரிச்சிட்டு வாய்ப்பை தோலை எடுத்து போட்டுருங்க. அந்த தோலை மட்டும் வச்சுங்க. அந்த கிளாஸில் 2 ஆட்டு ஆட்டு எடுங்க. ஆள் கல்லாம் கலந்து அதில் வந்துடும். தோல் சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சினா 120 வயசு கேரண்டி நான் தரேன் கொஞ்சம்.
இவன் குடிக்க சொல்றானா குடிக்க வேணான்றானா?
கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா.
அப்போ
போடா போறம்போக்கு போடா.
போடா நாசக்கார.
குடிக்கிறதே ரொம்ப.
மோசக்கார.
வேசக்காரன். சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் என் பொற்சிலையே.
என்னங்க பார்க்கத்தான் வந்தீங்களா?
இதில் என்ன சந்தேகம்?
எவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
அதான் உண்மை. வெறும்
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன்.
நல்லா போய் சொல்ற.
சத்தியமாக.
ஏன் நினைவு விடுவா? என்னங்க உங்களுக்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
சாருமதி, உண்மைதான்.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
எப்படி சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திரும்பத்திருக்கிறது?
ஆ, எப்படி இருக்கு?
மூன்றோ பிறை போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், செக்க செவந்த இதழ்கள், சும்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகன்ற மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை.
வா. ஆ,
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் அல்லவா?
நிஜமாவா?
இந்த தெய்வத்தை மறக்க முடியுமா? உணவில்லாமல் கூட இருந்துடுவேன்.
ஆமா,
என் சாருமதி இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா. இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது அவங்கள மறக்கவே மாட்டேன்.
எப்படி மறக்க முடியும்? அது மட்டும் தானா?
ஆமா. என்ன மாமா?
கண்ணே கனி அமுதே தேனே திரை மாவே தித்தித்த தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத வைகையே, ஈடில்லா வைரவே, இசைபாடு குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை.
ஆ,
காத்திருப்பது இதயம் மட்டுமல்ல, கண்கள் தான்.
வேற? ஆ,
இதயம் உன் அன்பை தெரியும், கண்கள் உன் முகத்தை தெரியும்.
ஆ, இன்பமே உந்தன் பேர் வல்லலோ. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ இதய கனி நீ சொல்லும்
சொல்லும் மனம் எப்போதும்
இன்பமே புத்தன் பேர் வல்லரோ.
சர்க்கரை பந்தலான்,
தேன்மழை சிந்தவா.
சர்க்கரை பந்தல்லார் தேர்வழி சிந்தவா.
சர்க்கரை பந்தனா
சர்க்கரை பந்தலான் தென்மழை சிந்தவா.
சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் இங்கே, தேனோடு பால் தரும் தீவிர நீர்களின் ஓரிரு வாழைகள் தான்.
ஆ
தேவதை போல் எழு வேணிகள் நீர் வரடாடும்.
இன்பமே புத்தன் பேர் வல்லரோ.
நஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, ஈரிரழோவியம் காண ராணியின் பூமுகமான பொன்னோடி சிந்திய வெள்ளிய தீபத்தினோரிரு வீழிகள் துள்ள புன்னகையோடொரு கந்தரும் ஜாடையும் பேசும்
ஆஹா ஆஹா
இன்பமே புத்தன் பேர் வல்லலோ.
மல்லிகை தோட்டமோ பெண் பணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண் பணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண் பணி கூட்டமோ, மாமணி மேல் விளையாடோ மார்பினில் பூங்குயிலாடும் மங்கள வாசியம் பொங்கிடம் தோசையில் வேலோடி வாசிசை பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணமாலையாடும்.
இன்பமே புத்தன் பேர் வல்லலோ.
சாருமதி,
என்னடி ஒரு ரொமான்ஸுக்கு கூட விட கொடுக்குற அந்த கேவன் இதெல்லாம் பார்த்து கிடப்ப எண்டிங்களை சாமியா பண்ணி முடிச்சு பாருங்க.
சாருமதி, என்னாலும் இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆள வந்தால் மனம் துடிக்கிறது.
என்ன? ஆமா மாமா,
ஆனால் கடமைகள் பல காத்துக் கொண்டு முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறார், லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
என்ன கடமை காத்திருக்கு? என்ன உண்மையாவா?
இப்படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன்.
எப்போ ஏங்க சாப்பிட்டுக்கிட்டு சாயந்தரமா போலல்ல?
இப்போதே செல்ல வேண்டாம். ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட கடமை முக்கியம். இளமையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறானோ முதுமையில் சந்தோஷமாக வாழ்வான்.
கண்டிப்பா உண்மைதான்.
புரிகிறதா? இப்போது இளமை நமக்கு, இருவரும் கஷ்டப்பட்டால் பிற்காலத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ ஆமாங்க. நான் என்ன சொல்றேன், நான் என்னன்றேன்னா நீங்க போயிட்டு வாங்க, நான் வேணும்னு சொல்லல.
புரிகிறதா?
ஆனா
ஆனால் என்றால் அதை சொல், அதற்கு விளக்கம் அதை என்ன சொல்.
ஒண்ணும் இல்ல, நீங்க மட்டும் அரண்மனையில நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
பிறகு ஒன்றாய்
நான் எப்பொழுது அரண்மனைக்கு வர்றது, எப்ப என் ஆட்டத்தை நான் காமிக்கிறது?
அதற்கு நேரம் கோலம் நெருங்கிவிட்டது சாருமதி.
புரியல மாமா.
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே உண்டு.
ஆஹா கண்டிப்பா.
அப்படி இருக்கும் தருவாயில் நான் திரும்பி வந்தவுடன் மணிபுரி நாட்டில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன்.
ம் என்ன நிகழ்ச்சி?
முப்பெரும் நிகழ்ச்சி.
சரி.
அந்த நிகழ்ச்சியை உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆ ஆ
ஆனால் மணிபுரி நாட்டில் வந்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டாம்.
ஆ நான் என்ன பண்ணணும்?
என் அருகாமையில் வா, விளக்கமாக.
எவ்வளவுதான் சாருமதி, மனம் வைத்தால் மார்க்கம் என்று, மங்கை நினைத்தால் சாதிக்க பிறந்தவள்.
ஐயோ நான் பண்ண மாட்டேன். ஐயோ நோ நோ வேண்டாம்.
உன்னால் முடியும்.
என்னங்க வேற எதனா ஒரு பிளான் போடுங்க. நான் செய்யலன்னா எனக்கு கேளுங்க, இது வேண்டாம்.
இதைத்தான் நீ செய்ய வேண்டும்.
ஏன்னா இது கொஞ்சம்
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பெண் மனம் வைத்தால் விரலால் வீணையும் மீட்க முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
ஆ நான்
உன்னால் முடியும். எனக்கு மனதைரியம் உண்டு.
இல்லைங்க நான் செய்வேன்.
பிறகு
ஆனா அந்த நேரத்தில் நீங்க எங்கன்னா ஆள் இல்லாம போயிட்டா?
சாருமதி, கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே, உன் அருகாமையில் இருப்பேன்.
ஆ ஓகே
நான் தான் அழைத்து வந்தேன், எவருக்கும் தெரியாது.
ஓகே
நாம் போடும் திட்டம் அப்பேற்பட்ட திட்டம்.
ஆ ஓகே. ஆனா நீங்க காட்டிக்காதீங்க. ஓகே
நான் வெளிப்படுத்துவேனா?
சஸ்பென்ஸா பண்ணல.
நம்முடைய திட்டம் ஈடேறும் வரை எவருக்கும் தெரியாது.
சரி உங்களுக்காக அந்த வேலையை நான் செய்யறேன். ஆனா
ஆனால் என்றால் மறுபடியும் பிறகு
இல்லைங்க, நீங்க போருக்கு போயிட்டு வர எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
முடியாது.
அதனால கோச்சுக்க மாட்டியே.
அதனால் உனக்காக இந்த உடல் உயிர் எதை கேட்டாலும் தருவேன்.
எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சேவாக், உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
என்னதுக்கு
உணவில்லாமல் கூட இருந்துடுவாய். இந்த ஆளவந்தான் இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டான்.
ஆமா,
காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இங்கு இரவு பூ பூப்பது இன்பப்பூ. I love it சலா.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
சேவாக், ஆஹா, உனக்காக.
ஒண்ணும் முடியல மாமா, மயங்கிடலாமா?
கூவுற குயில சேவலை பார்த்து படைக்குது பாட்டு, நாம் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம்,
இந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா
ஆஹா,
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
மனசு ராகத்தில என பாடி பாடி மெல்ல துறக்குது மாமா.
ஆஹா,
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குது மாமா.
ஆஹா.
வெள்ளம் பீச்சில வெள்ளம் குத்த வரும் நேரத்தில் அச்சம் வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு ஆறு மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாம். குமுத குயில் எவர் பாதம் நடுங்கிட காத்து நான் படுத்தது கேள்வி. ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
நீ அருகில் வருவோம் நேரத்தில மண்ணில கால கோலம் போடுது மாமா.
ஆஹா.
கண் மூடி மூடி தாளம் போடுது மாமா. தீரம்மா பேச்சில தீரம்மா தாளம்மா நீ என்ன குத்தாளம்மா. நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடு காத்து மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். எவர் பாதம் நடுங்கிட காத்து நான் படுத்தது கேள்வி. ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம்.